வண்டி வந்து இ கார்பரேட்டர் டைப் வெஹிக்கிள். இதில் வந்து நான் பல தடவை சொல்லியிருக்கேன். BAJAJ CT100 இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாக நிற்கிது ப்ராப்ளத்துக்காக. இன்றைக்கி நான் புதுக்கோட்டைக்கு ட்ரைனிங் வந்தேன். BS6 training வந்து இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே இந்த வண்டியை வந்து நம்ம பார்த்தோம். இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா BAJAJ CT100ல் இது நிறைய பேர் வந்து இந்த கம்ப்ளைண்ட் வந்து சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க வேண்டியது வந்து என்னென்னா, வண்டி சாவி ஆன் பண்ணோன்னே சோக்கு வந்து ஃபங்க்ஷன் ஆகுதான்னு பார்க்கணும். டிக்குன்னு தூக்கிட்டு திரும்ப இறங்கும், அது ஒன்று. அதே மாதிரி இது வந்து ஏர் சொலினாய்டு. இந்த ஏர் சொலினாய்டு வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சாவி ஆன் பண்ணோன்னே பம்பு எப்படி ஓடி ஆஃப் ஆகுதோ அது மாதிரி ஓடி ஆஃப் ஆகணும். இது கண்டினியூவாக ஓடக்கூடாது, ஓடாமலும் இருக்கக்கூடாது. சாவி ஆன் பண்ணால் இது அப்படி மேலே கீழே போயிட்டு வந்து ஆஃப் ஆகணும். இந்த வண்டியில அந்த மாதிரி இருக்குதான்னு பார்ப்போம். இப்போ நம்ம இதுக்கு வந்து காரணம் வந்து இஓபி சென்சார். இஓபி சென்சாரோட துணையோட தான் சோக்கும் இந்த இது வந்து ஓடுது. ஓகேங்களா? இந்த idle air control valve, idle ஏன்னா ஐடில் ஏர் சொலினாய்டு வால்வு. இது வந்து ஏர் கண்ட்ரோல். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏர் சொலினாய்டுன்னு சொல்லுவோம். இந்த ஏர் சொலினாய்டு வந்து ஃபங்க்ஷன் ஆகுதான்றதை இப்போ பார்ப்போம். அப்படியே ஜூம் பண்ணி வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த சவுண்டும் வரும், ப்ளஸ் வந்து இது ஃபங்க்ஷன் ஆகிறதையும் பார்க்கலாம் நீங்கள். இதை நான் அது வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த உள்ள நீடில் மட்டும் பாருங்கள், சவுண்டு வருதுங்களா? இந்த மாதிரி அந்த இந்த இது வந்து என்னன்னா, இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஏர் ஃபில்டர் சைடு இருக்கக்கூடிய காற்றை வாங்கி இந்த பக்கம் முன்னாடி தள்ளும். இந்த காற்றை வந்து பம்ப் அடிக்கிற மாதிரி இது. அப்போ இது வேலை செய்யலைன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகாது, வண்டி அடைச்சி அடைச்சி ஓடும். அது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியிலிருந்து வந்தது இந்த ஏர் சொலினாய்டு. இந்த ஏர் சொலினாய்டு போட்டோம்னா என்ன நடக்குதுன்றதை நம்ம காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இதை கழட்டிட்டோம். அதை கழட்டிட்டு நம்ம இந்த வண்டியில இருந்ததை நம்ம வந்து போடுறோம். ஓகேங்களா? இதை வந்து நம்ம போடுறோம். இப்போ இதை சாவி ஆன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதை வந்து நம்ம சாவி ஆன் பண்ணி பார்ப்போம் வேலை செய்தா அப்படின்ட்டு. இது பக்கத்தில் வாங்க. இது பார்த்தீங்கன்னா சவுண்டு, சோக்கு சவுண்டு மட்டும் தான் வருது. இது வந்து டிக்கி டிக்கி டிக்கின்னு முதல் சவுண்டு வந்த மாதிரி இதில் வரல. அப்போ முதல் ப்ராப்ளம் வந்து இது. இப்போ இது வந்து போயிருச்சு அப்படின்னு அர்த்தம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மல்டிமீட்டர் செக் பண்ணும்போது 67 ஓம்ஸ் வரணும். ஓகேங்களா? இது வந்து 67லேருந்து 70 ஓம்ஸ் வருது, ஆனால் வந்து வேலை செய்யலை அப்படின்னு இதை நம்ம ஓரம் கட்டிக்கலாம். இப்போ நம்ம திரும்ப பழையபடி இதே போடுவோம்.
இப்போ நம்ம சாவியை ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் பண்ணுறோம். இந்த சவுண்டு வந்து வரணும், வரலைன்னா இது போயிடுச்சுன்னு அர்த்தம். மெயின் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது இதுதான். இப்போ இதை நம்ம மாட்டிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ஏர் ஃபில்டர், ஏன்னா இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏர் ஃபில்டர் ரொம்ப முக்கியம். ஏர் ஃபில்டர் முக்கியம், ப்ளக்கு முக்கியம். ரெண்டு ப்ளக்கையும் வந்து தேவைப்பட்டால் மாற்றிடுங்க. ஏர் ஃபில்டரை கம்ப்ளீட்டாக வந்து கழட்டி க்ளீன் பண்ணிடுங்க. பாஸ் பண்ணுங்கள், ஏர் ஃபில்டர் பாஸ். அது ஏர் ஃபில்டரும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கு. ஆனால் ஆயில் மட்டும் இருக்கக்கூடாது. இது வந்து லைட்டாக வந்து சோப் போட்டு கழுவிட்டு நல்லா ட்ரை பண்ணிட்டு போடலாம். ஆனால் ஆயில் பசம் மட்டும் இருக்கக்கூடாது, பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து ஆயில் வந்து அடிச்சிருக்கக்கூடாது. இது வந்து நார்மல் கார்பரேட்டராக இருந்தாலும் இந்த ஃபங்க்ஷன் ஆகிறது வந்து ஏர் சோலினாய்டு இதுக்கெல்லாம் வந்து இந்த ஆயிலெலாம் ஆகாது, ஓகேங்களா? அதனால கொஞ்சம் அதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணணும். இப்போ நம்ம அதை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம்.
ஆன் பண்ணிட்டு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ஸ்டார்ட் ஆகாத வண்டியை நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அந்த ஏர் வந்து இது வழியாக போய் உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஓகேங்களா? இப்போ இதில் வந்து என்னன்னா ஏர் ஃபில்டரு ப்ளக்கு ரெண்டு ப்ளக்கை மாற்றிட்டு இந்த உள்ள கார்பரேட்டர் எப்பயும் போல் நம்ம கழட்டி கார்பரேட்டர் க்ளீன் பண்ணிட்டு இந்த கார்பரேட்டரு ஏர் ஸ்க்ரூ ஒரு தடவை ஏர் ஸ்க்ரூ வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி ரெடி பண்ணால் அந்த வண்டி ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆயிரும், ஓகேங்களா? இந்த வாகனத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ப்ராப்ளமே கிடையாது. நம்ம தான் வந்து ப்ராப்ளத்தை கண்டுபிடிக்கணும். ஏன்னா நம்ம வந்து அதுக்கு தான் அந்த ஹைடெக் டெக்னீஷியனில் நீங்கள் வாங்க, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கோங்க, வார வாரம் மீட்டிங் அட்டன் பண்ணுங்கன்னு சொல்கிறது அதுதான். இன்னைக்கு நம்ம நேராக வந்து ராஜ்குமாரோட ஊருக்கு வந்திருக்கோம். அவரோட ஒர்க் ஷாப்புக்கு வந்து நேராக நம்ம வந்து ஒரு வண்டி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோம்னா நம்ம நேராக வந்தோம், அந்த வண்டியை பார்த்தோம், கம்ப்ளைண்ட்டை கண்டுபிடிச்சோம், அது பண்ணியாச்சு. இதே தான் வந்து உங்களுக்கு எல்லா வண்டிக்குமே இந்த ப்ராப்ளம் தான். இ கார்பரேட்டர் பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய விஷயமே கிடையாது. இது எல்லாம் கார்பரேட்டர் க்ளீன் பண்ணி முடிச்சு டிபிஎஸ் சென்சார், அந்த பக்கம் டிபிஎஸ் சென்சார் இருக்குது, கீழே வந்து ஏர் ஸ்க்ரூ இருக்கும், அதையும் நம்ம க்ளீன் பண்ணி கொடுத்தோம்னா அந்த வண்டி வேலை முடிஞ்சுச்சு, அவ்வளோதான், ஓகேங்களா? இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லாத வண்டி. இல்லை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே தெரியுற என்னோட கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, நம்ம பார்த்துக்கலாம். ஓகே, எது வந்தாலும் பார்க்கலாம். BS6ல் கண்டிப்பாக வந்து இந்த ஹைடெக் டெக்னீஷியனில் உங்கள் மெக்கானிக் நண்பர்கள் எல்லாரும், ஆசிரியர்கள் எல்லாரும் வந்து உங்கள் கூட இருப்பாங்க, நானும் கூடயே இருப்பேன். உங்களுக்கு எந்த BS6 ப்ராப்ளமாக இருந்தாலும் சொல்லுங்கள், நம்ம டெக்னீஷியனால் முடிந்த உதவியை வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவோம். நீங்களும் வந்து நம்ம சஞ்சீவி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, thank you.